வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இஎஸ்ஐ மருத்துவமனையில் தொழிலாளர்களுக்கு முழுமையான சிகிச்சை வழங்க வலியுறுத்தியும் மற்றும் தொழில் நிறுவனங்களால் தொழிலாளர்களுக்கு இஎஸ்ஐ கட்டப்படுகிறதா என கண்காணிக்க வேண்டியும் நாம் தமிழர் கட்சி தொழிற்சங்க பேரவை மாநில இணைச் செயலாளர் சுரேஷ் பாபு தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டது.
இருபத்தஞ்சி நாலு இருபத்தி நாலுல துவக்கப்பட்டது. ஆனால் இன்ன வரைக்கும் அடிப்படை ஒரு மருத்துவ சிகிச்சை மட்டும்தான் இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய, பொது மருத்துவம் அவசர சிகிச்சை மட்டும்தான் இங்கே மருத்துவம் பார்க்குறாங்க ஒழிய மற்றபடி ஒரு அறுவை சிகிச்சை வந்து இங்கே பண்ணுறது கிடையாது. அறுவை சிகிச்சை பண்ணணும்னு நோயாளிகள் வந்தாங்கன்னா அவங்கள கோவைக்கு தான் மாற்றி அமைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் கோடி அந்நிய செலாவணியும் வர்த்தகத்தையும் பண்ணக்கூடிய இந்த திருப்பூர் தொழில் நகரம் மருத்துவ வசதியை, ஒரு சுகாதார வசதியை இங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்கு ஏற்படுத்தி தர இந்த ஆட்சியாளர்களால் கட்டமைப்பை உருவாக்க முடியவில்லைங்கிறது ஒரு அவல நிலையில இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க அந்த இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு போதிய பஸ் வசதி கிடையாது. நோயாளிகள் அங்க போறதுக்கு மிகுந்த சிரமம் அடைகிறாங்க. இதனால மாவட்ட நிர்வாகத்துக்கு இன்னைக்கு ஒரு கோரிக்கை மனுவா நாங்கள் வச்சிருக்கோம். இந்த நிறைவேற இதை நிறைவேற்றவில்லை எனில் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இங்க வந்து பத்து லட்சம் தொழிலாளர் இருக்கக்கூடிய இந்த திருப்பூர்ல வந்து இஎஸ்ஐ வந்து அவங்களுக்கு கட்ட வேண்டிய தொகையை வந்து பல நிறுவனங்கள் அவர்களுக்கு கட்டாம அவங்க வந்து தனியார் மருத்துவத்தை நாடி போக வேண்டிய சூழல் இருக்கு. கிட்டத்தட்ட பத்து லட்சம் தொழிலாளர் இருந்தும் கூட இங்க ஒரு சில லட்சங்கள்ல மட்டுமே இஎஸ்ஐ வந்து கட்டப்படுகிறது. இது முதலாளி வந்து ஒரு நாலு சதவீதம், மொத்த நாலு சதவீதம் கட்டணும். அதுல மூணு புள்ளி எழுபத்தி மூணு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதம் முதலாளிகள் கட்ட வேண்டும், எழுபது புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் தொழிலாளிகள் கட்டணும். ஆனா அது முறைப்படி இங்க கட்டுவதில்லை. அதையும் நாங்கள் இது ஒரு கோரிக்கை மனுவா வச்சிருக்கோம். இந்த இதை கண்காணித்து நிறுவனங்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும், கட்டாத நிறுவனம் மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறத கோரிக்கையா.
செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.